தூத்துக்குடி முள்ளக்காடு ராஜீவ் நகர் பகுதியில் பெருந்தலைவர் காமராஜரின் 122வது பிறந்த நாள் விழா கோலாகல கொண்டாட்டம். தூத்துக்குடி அருகே உள்ள முள்ளக்காடு ராஜீவ்நகர் காமராஜ் நற்பணி மன்ற தலைவர் DRR. ராஜசேகர் தலைமையில் 18வது ஆண்டு சீரும் சிறப்புமாக கொண்டாடப்பட்டது. கடந்த 18 ஆண்டுகளாக இந்நிகழ்ச்சி கொண்டாடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. இந்த நிகழ்ச்சியில் காமராஜர் குறித்த பேச்சு போட்டி நடைபெற்றது. இதில் ஏராளமான மாணவர்கள் கலந்து கொண்டு காமராஜர் வாழ்க்கை வரலாறு குறித்து பேசினர். தொடர்ந்து ஏழை எளியவர்களுக்கு வேஷ்டி சேலை, மாணவர்களுக்கு நோட்டு புத்தகங்கள், மாற்றுத்திறனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள், பேச்சு போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசு மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட முத்தையாபுரம் காவல் நிலைய ஆய்வாளர் செந்தில் வேல்குமார், இன்றைய இள தலைமுறையினர் காமராஜரின் வாழ்க்கை முறையினை கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்றார். தற்பொழுது இளைஞர்கள் போதை பழக்கத்திற்கு அடிமையாகி தங்களது வாழ்க்கையை இழந்து வருவதாக குறிப்பிட்ட அவர், குழந்தைகளுக்கு பெற்றோர்கள் அவர்களுக்கு தேவையில்லாத செல்போன், இருசக்கர வாகனம் உள்ளிட்டவற்றை வாங்கி கொடுக்கக்கூடாது என்றார். குழந்தைகளும் அவர்களது பெற்றோர்களுக்கு கீழ்ப்படிந்து நடந்தால் மட்டுமே வருங்காலம் நலமாக இருக்கும் என குறிப்பிட்டார். இதில் முள்ளக்காடு ராஜீவ் நகர் காமராஜர் நற்பணி மன்ற செயலாளர் சேர்மதுரை, துணைத் தலைவர் ஸ்ரீராம், பொருளாளர் கணேசன் மற்றும் தொழிலதிபர்கள், திமுக, அதிமுக, நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.
காலை வணக்கம். என் பெயர் ஜெனிஷா. தமிழ்நாட்டை தங்கமே, ஏழைக்கின் சொந்தமே, பல பள்ளிகளை திறந்து படிக்க வைக்க தேவனே, சட்டங்கள் கட்டளை, பட்டங்கள் பட்டளை, திட்டங்கள் பல கோடி தந்தை உங்கள் அறிவு பட்டகமே. வாழ்க தமிழ், வளர்க தமிழ். நன்றி.
தாய்மொழியாகிய எண்ணி சொல்கிறேன். கர்ம வீரர், படிக்காத மேதை, மதிய உணவளித்த மகான், பகுத்தறிவு பகலவன், கர்ம வீரர் காமராஜரை பற்றி பேச வந்துள்ளேன். காமராஜர் அவர்கள் 1903ஆம் ஆண்டு ஜூலை 15ஆம் நாள் தமிழ்நாட்டில் உள்ள விருதுநகர் மாவட்டத்தில் பிறந்தார். இரண்டு கல்வியை ஆரம்பித்தார். பின்பு ஏனாதி சத்யா வித்யா பள்ளியில் சேர்க்கப்பட்டார். அடுத்த வருடமே வித்யா சத்யா ஏனாதி சாலா என்ற தங்கள் மாமாவின் துணிக்கடையில் வேலைக்கு சேர்ந்தார். காமராஜர் அவர்கள் சிறுவயதிலேயே சுதந்திர போராட்ட தலைவர்களின் பேச்சினால் கவரப்பட்டார்.
தமிழ்நாட்டில் தங்கமே, ஏழையின் சொந்தமே, பல பள்ளிகளை திறந்து படிக்க வைத்த மறுமுறை பிறப்பாயா என்று வேண்டுகிறேன். நன்றி.
இருக்கும் பெரியோர்களே, தாய்மார்களே மற்றும் மாணவ மாணவிகள், உங்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். பணி நிமித்தமாக வெளியூர் செல்ல வேண்டியிருப்பதால் நமது ராஜசேகர் அவர்கள் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க, எப்படியாவது வர வேண்டும் என்று சொன்னதற்கு இணங்க ட்ரெயினுக்கு டைம் ஆயிடுச்சு. இருந்தாலும் ஒரு சில வார்த்தைகள் நமது குழந்தைகள் மத்தியில், பெரியோர்கள் மத்தியில் ஒரு சில வார்த்தைகளை சொல்லிவிட்டு அமையலாம் என கேட்டு விரும்புகிறேன். குறிப்பாக இன்று கல்விக்கண் திறந்த கர்ம வீரர் காமராஜர் அவர்களின் பிறந்த தினத்தை வெகு விமரிசையாக கொண்டாடி கொண்டிருக்கும் இந்த வேளையில், இப்படியெல்லாம் ஒரு தலைவன் வாழ்ந்தான் என்பதற்கு இலக்கணமாக வாழ்ந்த காமராஜரின் வாழ்க்கை வரலாறுகளை புரட்டி பார்க்கும் போது இப்படியெல்லாம் நடந்திருக்குமா என்பதே ஒரு பெரிய ஒரு ஆச்சரியமான விஷயங்கள் அவருடைய வாழ்க்கை வரலாற்றில் உள்ளது. காமராஜரை பற்றி பேசுவதற்கு நிறைய ஆன்றோர்கள் சான்றோர்கள் உள்ளார்கள். அவரை பற்றி பேச வேண்டும் என்றால் ஒரு மணி நேரம் வேண்டும் என்றாலும் நான் பேசுவேன். இருந்தாலும் லேசா டச் பண்ணிட்டு ஜெனரலா ஒரு சில பொதுமக்களுக்கு தேவையான ஒரு சில விஷயங்களை கூறிவிட்டு செல்லலாம் என நினைக்கின்றேன். அதாவது கர்ம வீரர் 1903 ஜூலை 15 இந்த மண்ணில் அவதரித்த நாள். அதே போல அக்டோபர் 2 காந்தி பிறந்த நாள், காமராஜர் இறந்த நாள். இந்த மாபெரும் தலைவர்கள் பிறந்த தினமும் இறந்த தினமும் ஒரே நாளில் வருவது அக்டோபர் 2. இது போன்ற நாட்களை நமது அடுத்த தலைமுறைக்கு கடத்தி கொண்டு செல்வது மிகவும் முக்கியமான ஒன்று. நமது இளம் தலைமுறையினருக்கு இவர்கள் வாழ்க்கை வரலாறுலாம் தெரிய வைப்பது நமது கடமையாகும். குறிப்பாக காமராஜர் 20,000 பள்ளிகளை அவரது ஆட்சி காலத்தில் 20,000 பள்ளிகளை ஆரம்பித்து நமது அடுத்த தலைமுறைக்கு படிப்பறிவித்த ஒரு மகான். அதே போல மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்து ஒவ்வொன்றுக்கும் இந்த ஒருங்கிணைந்த திருநெல்வேலி மண்ணு தான் அந்த மதிய உணவு திட்டத்தை கொண்டு வருவதற்கு காரணமாக இருந்த ஒரு மண். அதே போல 9 அணைகளை கட்டி விவசாயத்தை செழித்தோங்க செய்த ஒரு மகானும் அவர்தான். இந்திய அளவில் கே பிளான் என்று சொல்லும் கிங் மேக்கர் என்ற காமராஜ் பிளானுக்கு சொந்தக்காரரும் அவர்தான். இந்திய அளவில் பிரதமர்களை முடிவு செய்யும் இடத்தில் இருந்து லால் பகதூர்.
ஏன் உள்ள போகாதீங்க ஐயா.
18 ஆண்டுகளாக இந்த நிகழ்வை சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டிருக்கும் அன்பு தம்பி DRR Rajasekar அவர்களை இந்த தருணத்தில் வாழ்த்துக்களும் நன்றிகளும்.
Right, okay okay.
எல்லாருமே கூப்பன் அழகா பிரிச்சு கொடுங்க. கொடுக்க ஆரம்பிங்க. கூப்பனை பிரிச்சு கொடுங்க. வரிசையில வரிசையில கொடுங்க. கொஞ்சம் அமைதியா இருங்க எல்லாரும். கொஞ்சம் அமைதியா இருங்க. நீங்க இப்படி நெரிச்சிட்டு இருந்தா ஒண்ணும் நடக்க போறது இல்ல. கொஞ்சம் அமைதியா இருங்க. சொல்றதை ஒதுங்கி இருங்க.
கொஞ்சம் வழி விடுங்க.
தயவு செய்து ஒருத்தருக்கு ஒருத்தர் முண்டிட்டு நிக்காதங்க. நீங்க ஒதுங்கி நின்னீங்கன்னா எல்லாத்துக்கும் ஒண்ணு உண்டு.
கொஞ்சம் பொறுமையா நின்னுங்க, கொஞ்சம் பொறுமையா நின்னுங்க, எல்லாத்துக்கும் உண்டு. கொஞ்சம் பொறுமையா நின்னீங்கன்னா சின்ன பிள்ளைங்க கூட வாங்கலாம்.
வரிசையா நின்னா நீங்க மட்டும் வாங்கிட்டு போயிட்டே இருக்கலாம். உங்களுக்காண்டி தானே இவ்வளவு சிரமப்பட்டு செய்யறோம். நேர வரிசையா இல்லைங்க. இல்ல, கொஞ்சம் கொஞ்சம் அமைதியா இருங்க. எதுக்கு அங்க இருந்து நான் வாங்கி கொடுக்கணும்னா வயசானவங்க முடியாம.
கல்வி கண் திறந்த கர்ம வீரர் காமராஜர் நற்பணி இயக்கம் சார்பாக முள்ளக்காடு முத்தையாபுரம் பகுதியில் அண்ணன் DRR Rajasekar தலைமையில் பெருந்தலைவர் காமராஜரின் 122வது பிறந்தநாள் விழாவை 18வது ஆண்டாக சீரும் சிறப்புமாக இப்பகுதியில் கொண்டாடி வருகிறோம். ஜாதி மத அரசியல் வேறுபாடு எதுவும் இல்லாமல் இப்பகுதியில் ஏழை எளிய மக்கள், முதியோர், ஊனமுற்றோர், மாணவ மாணவியர் அவர்கள் அனைவர்களுக்கும் மாணவ மாணவியர் அனைவருக்கும் சுமார் 4000 பேர்களுக்கு நோட்டு புத்தகம், சேலை, வேஷ்டி என அனைத்தும் வழங்கி வருடம் வருடம் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.